அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தீபாவளிக்கு முன்னாடி நம்ம வீடுகள் ஏற்றக்கூடிய சக்தி வாய்ந்த யம தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த யம தீபத்தை நம்முடைய வீட்டில் ஏற்றினா நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும், யாரெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றலாம், யாரெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிற அற்புதமான தகவல்கள் தான் இப்போ நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லா விளக்கும் ஏற்றுற மாதிரி இந்த யம தீபத்தை நம்ம ஏற்றக்கூடாதுங்க. இந்த யம தீபத்துக்கு தனியான சில சூக்ஷ்மமான ஒரு விதிமுறைகள் இருக்குது. சரியாக முறைப்படி நம்ம ஏற்றுகின்ற போது நம்முடைய குடும்பமானது நல்ல விருத்தியாகும், குலம் தழைக்கும். நமக்கு இதுவரைக்கும் நமக்கு நடக்காத காரியங்கள், சுப விஷயங்கள் கூட ஒவ்வொன்றா நடக்கும். ஏன்னா குடும்பத்தில் நம்முடைய பித்ருக்களை நினைத்து, நம்முடைய முன்னோர்களை நினைத்து அகாலம் மரணம் யாரெல்லாம் அடைஞ்சிருக்காங்களோ, ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறது, இல்லை டக்குன்னு வேறு ஏதாவது ஒரு முறையில் இறந்து போகிறது, இப்படி இந்த விபத்தில் இறந்து போனவங்க, நம்முடைய முன்னோர்கள் இறந்து போனவங்க யாராக இருந்தாலுமே அவங்கள நினச்சி நம்ம ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த யம தீபம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் நான் இது மாதிரியான அந்த யமனுடைய பாதகம் எதுவுமே நமக்கு வரக்கூடாது, நல்ல ஆயுளோடு இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி ஏற்றக்கூடிய தீபம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த யம தீபத்துடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். தீபாவளி பண்டிகை அப்படின்னு சொன்னாலே நம்ம நல்ல சந்தோஷமாக பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு நம்ம குடும்பத்தோட மகிழ்வாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஆனால் தீபாவளி பண்டிகை ஒட்டி நிறைய சாஸ்திரங்கள் நம்முடைய இந்து தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமான விஷயம்தான் தீபாவளி பண்டிகைக்கு முன்னாடி வரக்கூடிய திரையோதசி நாளில் நம்ம ஏற்றப்போகின்ற இந்த யம தீபம். இந்த யம தீபத்துக்கான அந்த திரையோதசி நேரங்கிறது நமக்கு சரியாக எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 18/10/2025, அதாவது சனிக்கிழமையில் மதியானம் 2:25 மணிக்கு மேலே துவங்குகின்ற இந்த திரையோதசி திதியானது ஞாயிற்றுக்கிழமை மதியானம் 3:40 மணி வரைக்கும் இருக்குது. அது எப்பயுமே நம்ம திரையோதசி நேரத்தில் மாலை நேரத்தில் தான் இந்த யம தீபத்தை நம்ம வீட்டில் ஏற்றுவோம். அதனால் 18/10/2025 சனிக்கிழமையில் மாலையில் இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றணுங்க. இந்த தீபத்தை நம்ம ஏற்றும் போது நம்முடைய குடும்பமானது நல்ல விருத்தியாகும், தொழிலானது முன்னேறும். செய்கின்ற தொழில் இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆஃபீஸ் வேலை அப்படி எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸ், குறிப்பாக திருமண தடைகள் ஏதாவது இது வரைக்கும் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா கூட தடைகள் எல்லாமே நமக்கு நிவர்த்தியாகும். சொத்துக்கள் சேர்றது, சந்தோஷமாகிறது, வருமானங்கள் பெருகிறது, இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஒரு தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டால் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை மட்டும் யாருமே நம்ம தவற விடவே கூடாது.
நமக்கு மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பூலோகத்தில் வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுப்போம், நிறைய வழிபாடுகள் பண்ணுவோம். அப்படி திதி கொடுத்து வணங்குகின்ற இந்த முன்னோர்கள் திருப்பி மீண்டும் செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது தான் இந்த யமதீபம். அதனால தான் முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் யமதர்ம ராஜாவே ரொம்ப சந்தோஷம் அடைவாராம். அதனால் நம்ம குடும்பத்துக்கான இந்த அகால மரணங்கள், இந்த ஒரு மாதிரி வேறு ஏதாவது பிரச்சனைகள், யமனுடைய அந்த பாதகங்கள், இது எல்லாமே இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக வாழலாம்ங்கிற ஐதீகங்கள் இருக்குது. இந்த தீபத்தை நம்ம எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலையில் வரக்கூடிய 5:50 மணிக்கு மேலே அதிகபட்சமாக ஒரு 6:45 7 மணிக்குள்ளே நம்முடைய வீடுகளில் மாலை நேரத்தில் ஏற்றலாம். கடந்த முறை நம்ம அந்த பதிவு கொடுத்துருந்தோம். இந்த மகாபரணியம் அப்போ வந்து இந்த மாதிரி யம தீபத்துக்கு நிறைய பேர் வந்து கொஞ்சம் காலதாமதமாக பார்த்துட்டோமா பதிவை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த பதிவை ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடியே கொடுக்குறோம். சனிக்கிழமை தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தை வந்து நம்ம தவற விடவே கூடாது. நம்ம வீட்டில் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி ஏற்றப்போகின்ற இந்த சக்தி வாய்ந்த தீபமுறை. இந்த தீபத்தை ஃபஸ்ட்டு எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தீபம் விளக்கு வந்து நம்ம சாதாரணமாக ஒரு தீப்பெட்டி வச்சு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் யம தீபத்துக்குன்னு தனியாக சூக்ஷ்மமான விதிமுறைகள் இருக்குங்க. இந்த யம தீபத்தை நம்முடைய வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது. வீட்டுக்கு வெளியில், அதாவது நிலவாசலுக்கு வெளியில், உங்கள் காம்பவுண்டு கேட்டுக்கு வீட்டுக்கு உள்ளே, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். பட் நிலவாசலுக்கு வெளியில் ஏதாவது ஒரு இடத்துல, கொஞ்சம் உயரமான ஒரு இடத்துல இந்த தீபத்தை ஏற்றணும். தீபமானது தெற்கு திசை நோக்கி தான் நம்ம தீபம் ஏற்றணும். நிறைய பேர் வந்து தெற்கு திசை அப்படின்னு சொன்னோடனே நமக்கு வந்து யமதர்ம ராஜாக்கான ஒரு திசை, நம்முடைய பித்ருக்கள் எல்லாமே வந்து நம்ம ரொம்ப ஆத்மாக்கள் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு யமதர்மனை வேண்டி இந்த ஒரு தீபத்தை நம்ம ஏற்றணும். அப்படி இந்த தீபத்துக்கு வந்து சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் விட்டு தான் தீபம் ஏற்றணும். வேறு கலப்பெண்ணெய் சேர்க்கறது, நெய் சேர்க்கறது அப்படிலாம் எதுவுமே வேணாம். சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றணும். இதில் என்ன ஒரு விசேஷம் கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இதற்கு உபயோகப்படுத்துகின்ற எந்த ஒரு பொருளையுமே வீட்டுக்கு உள்ளே திருப்பி எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதனால் நீங்கள் ஒன்று புதுசாக ஒரு அகல் விளக்கு வாங்குறதுனா வாங்கிக்கலாம், இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்கே நல்லா சுத்தப்படுத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். அகல் விளக்கு, எண்ணெய், திரி, தீப்பெட்டி இது மாதிரியான விஷயங்களை வந்து எவ்வளவு வேணுமோ, எவ்வளோ மெஷர்மெண்ட்டு நமக்கு ஒரு அகல் விளக்குக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படும்னு தெரியும் பார்த்தீங்களா? அதற்கு எவ்வளவு வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு உபயோகப்படுத்திட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே கொண்டு போகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி தான் இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். இப்போ வீட்டோட உயரமான பகுதியில் அப்படி வந்து எங்களுக்கு வழி இல்லை, அப்படி இடம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு 2 செங்கற்கல் கூட வச்சுக்கலாம். இல்லாட்டி மணல் மாதிரி ஒரு குவிச்சு வச்சு அதற்கு மேலே கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த விளக்குக்கு சுற்றிலையுமே வாசனையான பூக்களை தூவிக்கோங்க. அதுக்கு மேலே கோதுமை, அதாவது முழு கோதுமை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோதுமையை அதற்கு சுற்றிலையும் கொஞ்சம் நம்ம தூவிக்கணும். பின்ன அதற்கு மேலே வந்து கொஞ்சம் மஞ்சள் லைட்டாக அப்படி தூவி விடுங்க.
இந்த விளக்கை வந்து எப்பயுமே நம்ம ஒரு தீபத்தை அந்த விளக்கை ஏற்றுறதுக்கு முன்னாடி அப்படி தானே நின்று தான் நம்ம தீபம் ஏற்றுவோம். விளக்குக்கு முன்னாடி தான் நம்ம தீபம் ஏற்றுவோம். ஆனால் இந்த தீபத்தை மட்டும் அந்த விளக்குக்கு பின்பக்கமாக நின்று நீங்கள் தீபம் ஏற்றணும். இந்த விளக்கு ஏற்றும் போது அதற்கு முன்னாடி யாருமே வந்து நிற்கக்கூடாது. இது மிக முக்கியமான ரூல். டக்குன்னு வீட்டுக்குள்ளேருந்து குழந்தைங்க ஓடி வர்றது, கணவர் எட்டி பார்க்குறது, இல்லை வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்க பெரியவங்க டக்குன்னு எட்டி பார்க்குறது, அப்படி யாருமே நீங்கள் தீபம் ஏற்றுறப்ப நம்ம வந்து யாருமே பார்க்கவும் கூடாது. நம்ம கூட தீபத்தை வந்து விளக்குக்கு பின்னாடி இருந்து தான் இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி தீபம் ஏற்றுறப்ப ஓம் யமதர்ம ராஜாவே நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி இந்த தீப வழிபாட்டை நீங்கள் பண்ணுங்கள். இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக ஏற்றக்கூடாதுங்க. அதே மாதிரி கை குழந்தை இருக்குது, ஒரு 30 நாள் தான் ஆயிருக்கு குழந்தை பிறந்து அப்படிங்கிறவங்க வீட்டில் இந்த தீபத்தை ஏற்ற வேணாம். அதே மாதிரி ஏதாவது ரத்த காயம் பட்டிருக்கு, அடிபட்டிருக்கு, நமக்கு ஒரு அடிபட்டு கட்டோடு நம்ம இருக்கிறோம், அவ்வளோ ஒரு முடியாத ரத்த காயம் பட்டு அப்படி இருக்கிறவங்க இது மாதிரியான தீபத்தை வந்து நம்ம ஏற்றக்கூடாது. அதனால் இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக நம்ம பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் ஆகிருக்கிறவங்க கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. அதற்கு பதிலாக கணவர் வந்து இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை நம்ம ஏற்றுறதன் மூலமாக முன்னோர்களால் நமக்கு ஏதாவது ஒரு சாபங்கள் இருக்குது, ஏதாவது பித்ரு தோஷங்கள் இருக்குது, பித்ரு சாபங்கள் நம்ம ஜாதக ரீதியாக இருந்தால் கூட எல்லாமே நமக்கு நிவர்த்தி ஆகி நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு சுபிக்ஷம், நல்ல ஒரு முன்னேற்றம் இது எல்லாமே கொடுங்க. குறிப்பான ஒரு 3 நட்சத்திரத்துக்காரவங்க, அதாவது பரணி, மகம், சதயம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே அந்த வீட்டில் அவங்க கையால் இந்த தீபத்தை ஏற்ற சொல்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கொடுக்கும். ஏன்னா பரணி நட்சத்திரத்துக்கு யமன் தான் அதிபதி. அதே மாதிரி மகம் நட்சத்திரத்துக்கு பித்ருக்களை அதிதேவதையாக நம்ம சொல்லியிருக்காங்க. வருஷாதி நூலில் சதயத்துக்கு யமனை அதிதேவதையாக கூறப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த 3 நட்சத்திரக்காரவங்க வந்து தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இல்லாட்டி அந்த நட்சத்திரத்துக்காரவங்க உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்களா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக நம்ம அம்மாக்கள் வந்து நம்ம இந்த தீபத்தை வந்து நம்ம வீட்டில் ஏற்றலாம். இது வந்து ரொம்ப விசேஷமான பலன்கள் நமக்கு இந்த நாளில் நமக்கு என்ன வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரையோதசி 18ஆம் தேதி சனிக்கிழமையில் வந்திருக்கு. எப்பயுமே அது சனிக்கிழமையோடு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கான ஏதாச்சும் ஒரு சனி தோஷங்கள் இருக்குது, இல்லை ஏழரை சனி, கண்டக சனி, அப்படி எந்த ஒரு தோஷங்களாக இருந்தாலுமே கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்க. அதனால் இந்த தீபத்தை மறக்காமல் ஏற்றுங்க. இப்போ நாங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கோம், இல்லாட்டி வெளியில் இருக்கோம், வெளியூரில் இருக்கோம், அந்த இடத்துல எங்களால் தீபங்கள் ஏற்ற முடியாது. ஏன்னா நமக்கு தீபாவளி திங்கட்கிழமை வருது. அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் வந்து ஊருக்கு நம்ம போகிற அந்த பிஸியில் இருப்போம். அப்படி வீட்டில் எங்களால் ஏற்ற முடியல, அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை தாராளமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் சனீஸ்வரனுடைய சன்னதியில் ஏற்றலாம். இல்லாட்டி யமனுக்கான ஏதாவது ஒரு கோவில் இருக்குது உங்கள் வீட்டு பக்கத்தில், உங்கள் ஊரில் அப்படி இருக்குன்னா அப்படி ஏற்றலாம். இல்லாட்டி காலபைரவருடைய சன்னதி நிறைய சிவன் கோவில் இருக்கும், அந்த இடத்துல இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாங்க. இந்த யம தீபத்தை ஒரே ஒரு விளக்காக நம்ம வீட்டில் ஏற்றலாம். இல்லாட்டி 5 விளக்கு வச்சு நீங்கள் ஏற்றலாம். இல்லாட்டி ஒரு விளக்கில் 8 திரி போட்டு, அதாவது 8 திக்குகளுக்கும் நம்ம வந்து வேண்டி அப்படி வந்து 8 திரி போட்டு தீபம் ஏற்றலாம். பெஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விளக்கு ஆத்மார்த்தமாக மொத்த குடும்பத்துக்காகவும் நினச்சி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், பெண்கள் இப்படி நீங்கள் இந்த தீபத்தை வந்து இந்த யம தீபத்தை மாலை நேரத்தில் சனிக்கிழமையில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயம் அந்த தீபத்துக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக எல்லாருமே நல்லா இருக்கணும், இறந்த நம்முடைய பித்ருக்கள் ஆத்மாக்கள் சாந்தி அடையணும், குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இப்படி வேண்டி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் நம்ம குடும்பம் என்றைக்குமே நல்லபடியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த தீபம் வந்து தானாக தான் மலையேறணும். நம்ம இடையில டக்கு நம்ம விளக்கு ஏற்றிருப்போம். இப்போ காற்று மழை சீசன் லைட்டாக ஆரம்பிக்குது. அப்போ ரொம்ப காற்றடிச்சு டக்குன்னு விளக்கு அணைஞ்ச உடனே நம்ம செய்யக்கூடிய ஒரு தவறு, திருப்பி போய் அந்த தீபத்தை போய் நீங்கள் ஏற்றிடவே கூடாது. ஒரு முறை நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்து உங்களுடைய ரொட்டீன் ஒர்க் பண்ணுங்கள். அந்த தீபம் 1 மணி நேரம் எரிஞ்சாலும் பரவாயில்ல, 2 மணி நேரம் எரிஞ்சாலும் பரவாயில்ல, இல்லை ஏற்றுனா கொஞ்ச நேரத்துலேயே அந்த விளக்கு அணைஞ்சிருச்சு, இது ஏதாவது அபசகனமாக ஆகுமோ அப்படிலாம் எதை பற்றியுமே நீங்கள் யோசிக்க வேணாம். தீபம் ஏற்றி முடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. நீங்கள் அடுத்த நாள் காலையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே எதையுமே கொண்டு வராமல் வீட்டுக்கு வெளியே அந்த பொருட்கள் என்னெல்லாம் பொருட்கள், விளக்கு இருக்குது, கல் இருக்குது, இந்த பொருட்கள், இந்த கோதுமை இதில் எடுத்து நீங்கள் அப்படியே வந்து காக்கைக்கோ குருவிக்கோ வெளியில் வச்சுருங்க. இந்த மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே கால்படாத இடத்துல ஓரமாக போட்டுருங்க. இப்போ அந்த விளக்கு தீபத்தை வந்து இப்போ பக்கத்தில் ஒரு ஆறோ ஏரியோ அந்த மாதிரி குளங்கள் இருந்ததுன்னா அந்த நீர்நிலைகளை நம்ம விட்டுடலாம். இல்லாட்டி ஒரு ஓரமாக செடிக்கிட்ட கால்படாத இடத்துல வீட்டுக்கு வெளியில் நீங்கள் வந்து இதை அப்புறப்படுத்திடணும். ரொம்ப ஒரு எளிமையான விஷயம்தான். சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி நோட் பண்ணி கரெக்டாக அந்த தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் யமதர்மராஜாவே போற்றி அப்படிங்கிற யமதர்மனுடைய அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் நீண்ட ஆயுள், அந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, சந்தோஷம் எல்லாமே யமனுடைய அருளால் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.